ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா அம்மாபாத். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகமானது பல்வேறு விதமாக மாற்றமடைந்து வருவதை நாம் பார்க்கிறோம். நாகரீகத்தினுடைய உச்சாணி கொப்பிலே இருக்கிறோம் என்று மார்தட்டி கொள்கிறோம். தொழில்நுட்ப அறிவு வளர்ச்சியிலே நாம் தான் முன்னணியிலே இருக்கிறோம் என்று பெரும்பாலானவர்கள் மார்தட்டி கொள்கிற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், முன்னைய காலங்களை விட இன்றைய பொருளாதார வளர்ச்சியாக இருந்தாலும், இன்று இருக்கிற தொழில்நுட்ப அறிவாக இருந்தாலும் பெருமளவிலே மாற்றம் பெற்றிருப்பதை நாம் அனைவருமே அறிந்தவர்களாகத்தான் இருக்கிறோம். அந்த அளவுக்கு அறிவாளிகளினுடைய அறிவு உற்பத்தி திறன் என்பது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு மாற்றமாக எந்த அளவுக்கு அறிவாளிகளுடைய அறிவு உற்பத்தி திறனெல்லாம் மாற்றமடைந்து கொண்டிருக்கிறதோ அதற்கு சரிநிகர் சமமாக மடமைத்தனமும் இன்றைய உலகத்திலே அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. எவ்வளவுதான் அறிவாளியாக இருந்தாலும் கூட அதற்கு சரிநிகர் சமமாக அறிவற்றவர்களுடைய செயல்பாடு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பொதுவாக எடுத்துக்கொண்டால் நாளைய தினத்திலே பெரும்பாலானவர்களிடத்திலே காணப்படக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு பண்பு ஏப்ரல் ஃபூல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அடுத்தவரை ஏமாற்ற வேண்டும், பொய் சொல்லி அவரை மடையராக்க வேண்டும் என்பதற்காக பல பேர் செய்கிற ஒரு சர்வ சாதாரணமான காரியம். இஸ்லாத்தில் பொய்க்காக கொடுக்கப்படுகிற தண்டனைகளை எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி இருந்தும் கூட முஸ்லிம் சமுதாயம் அதற்கு அங்கீகாரம் வழங்கி சர்வ சாதாரணமாக அது சும்மா விளையாட்டுக்கு தானே செஞ்சோம், அதில் என்ன இருக்கிறது என்று அந்த தினத்தை கொண்டாடக்கூடியவர்களாக பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள். பெரும்பாலான பாடசாலைகளில் இப்படியான காரியங்கள் அரங்கேறுவதையும் பார்க்கிறோம். ஏப்ரல் ஃபூலினுடைய வரலாற்றை பார்த்தால் பல க இட்டுக்கட்டப்பட்ட புனையப்பட்ட செய்திகள் இருந்தாலும் பொதுவாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு செய்தி, ஆரம்ப காலங்களிலே பிரான்சிலே ஏப்ரல் மாதம்தான் முதலாவது மாதமாக, வருடத்தினுடைய முதல் மாதமாக, மார்ச் மாதம் வருடத்தினுடைய கடைசி மாதமாக ஆரம்பிக்கப்பட்டு வந்தது பிரான்சிலே ஆரம்ப காலங்களில். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதுக்கு பிற்பட்ட காலத்திலே ஒரு கிறிஸ்தவ பாதிரியர் மூலமாக அந்த நாள் மாற்றப்படுகிறது. டிசம்பர் மாதம் வருடத்தின் கடைசி மாதமாகவும் ஜனவரி முதல் மாதமாகவும் மாற்றப்படுகிறது. இது மேற்குலகங்களிலே பரவலாக விரிந்தோடுகிறது.
அனைத்து நாடுகளும் அதையே பின்பற்றுகிறார்கள், அதையே வருடமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் பிரான்சில் மாத்திரம் இந்த நடைமுறை விட்டு கொடுக்கவில்லை. ஏப்ரல் மாதம்தான் புது வருடமாக கொண்டாடப்படுகிறது. எனவே அந்த பகுதிகளிலே இருந்த பெரும்பாலானவர்கள் அவர்களை கிண்டல் அடிக்க துவங்கினார்கள், அவர்களை நையாண்டி பண்ண துவங்கினார்கள். ஏப்ரல் மாதத்தை முதல் மாதமாக கொண்டு யாரெல்லாம் புது புது வருட கொண்டாட்டம் மேற்கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் முட்டாள்களாக அவர்கள் அத்தனை பேரும் சித்தரித்தார்கள். இதுதான் இன்றைய நாளடைவிலே அது ஒரு தினமாக கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், அடுத்தவனை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக தனி ஒரு நாளை வைத்து கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால் இது ஒரு படித்தவர்கள் செய்கிற வேலையா? அதற்கு படித்தவர்களே அங்கீகாரம் வழங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு மோசமான ஒரு காரியம். அடுத்தவனை ஏமாத்தணும், அடுத்தவனை ஏமாத்தி பிழைப்பு நடத்த வேண்டும் என்பதற்காக சர்வ சாதாரணமாக பல இடங்களில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. ஆரம்ப காலங்களிலே சில இடங்களிலே பாடசாலை அதிபர் இறந்து விட்டார், பாடசாலை மண்டையை போட்டாரே, இன்றைக்கு ஸ்கூல் இல்லடா என்று சொல்லி ஸ்கூலையே முழுமையாக மூட வைத்த வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. எந்த அளவுக்கு கேவலமான ஒரு காரியம் இன்றைய சமுதாயத்திலே படித்தவர்கள் என்ற பெயர்வையிலே நடைமுறைப்படுத்துகிறது. இதற்கு இன்னும் வலு சேர்க்கிற விதமாக பல ஊடகங்கள் இதையே தூக்கி பிடிக்கிறார்கள். அதற்கென்று ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து, அதற்கென்று ஒரு ஷோவை ஏற்பாடு செய்து அதை நடைமுறைப்படுத்துறது ஏப்ரல் ஃபூல்னு. சுத்த அறிவு கட்டத்தனமா இல்லை. இதெல்லாம் ஒரு மனிதன் செய்யக்கூடிய வேலையை அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார். ஒரு மனிதனுடைய ஒரு மனிதன் ஒரு முஸ்லீம் என்றால் அவனுடைய நாவிலிருந்தும் அவனுடைய கையிலிருந்தும் யார் பாதுகாப்பு பெறவில்லையோ அவன் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாரே. ஆனால் இன்று முஸ்லீம் சமுதாயமே இதை ஏற்று நடைமுறைப்படுத்துகிறது. அந்நிய மத கலாச்சாரத்திற்கு ஒப்பாக யார் நடக்கிறார்களோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார். ஆனால் யாரோ ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் மூலமாக மாற்றப்பட்ட ஒரு கலாச்சாரம் பின்பு அது ஒரு கேளிக்கை கிண்டலாக கூத்தாக நடைமுறைப்படுத்துகிறது என்று சொன்னால் நாம் எவ்வளவு அறிவிலே பின்னடைவிலே இருக்கிறோம், சிந்தித்து பாருங்கள். ஆனால் சொல்கிறோம் அறிவிலே வளர்ச்சி அடைந்து நாம் தான் உச்சாணி கொப்பிலே இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். இதுவெல்லாம் அறிவின் உச்சாணி கொப்பிலே இருக்கிற ஒரு செயலா? அறிவாளிகளை பின்னுக்கு தள்ளுகிற ஒரு அற்பட்டமான ஒரு காரியத்தை சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறோம். இப்படியான காரியங்களிலே முஸ்லிம்கள் யாரும் ஈடுபடாமல் நம்மை பாதுகாத்து நாளை மறுமையில் வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஏகவல்லவனாகி அல்லாஹ் ஆக்கியார் புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹ்.